காசி விஸ்வநாதர் வரியவன் வேடம் பூண்டு காசியில் வளம் வந்தார் செல்வந்தர்கள் வசிக்கும் பகுதியில் பசிக்கு உணவு கேட்டார் எல்லா கதவுகளும் மூடப்பட்டன பின் நடுத்தர மக்கள் வசிக்கும் இடங்களில் வீடு வீடாக ஏறி இறங்கினார் யாரும் பிச்சை போடவில்லை மாலை ஏழு மணி ஆகிவிட்டது உணவு கிடைக்கவில்லை பசியோடு காசியின் கழிவு நீர் கங்கையில் கலக்கும் இடத்திற்கு வந்தார் அங்கே தனியாக ஒரு தொழுநோயாளி நோயாளி அமர்ந்திருப்பதை கண்டார் அவரைச் சுற்றி நான்கு நாய்கள் காலை முதல் மாலை வரை எடுக்கும் பிச்சையை இங்கே கொண்டு வந்து அஞ்சு பங்காக போடுவார் முதல் நாலு பங்கு உணவுகளை நான்கு நாய்களுக்கும் மிச்சமுள்ள ஒரு பங்கை இவரும் சாப்பிடுவார் அங்கு வந்த இறைவன் அவரிடம் சென்று எனக்கு பசிக்கிறது என்று கை நீட்டினார் தொழுநோயாளி அவர் வாடிய முகத்தைக் கண்டு தன்பங்கு உணவை அவருக்கு நீட்டினார் இறைவன் அதிர்ந்து விட்டார் நான் யார் தெரியுமா என்று தொழு நோயாளியிடம் கேட்டார் யாராக இருந்தால் என்ன முதலில் சாப்பிடு என்றான் மீண்டும் இறைவன் அதாட்டலாக கேட்டார் நான் யார் தெரியுமா தொழு நோயாளி அமைதியாக சொன்னார் நீங்கள் காசி விஸ்வநாதர் தான் என இறைவன் வாயடைத்து போய்விட்டார் இந்த தொழு நோயாளியின் அசுத்தமான உணவை என் அழுகிப்போன கைகளால் கொடுப்பதை பெற்றுக்கொள்வது காசி விஸ்வநாதரை தவிர வேறு யாராக இருக்க முடியும் என்று சிரித்தார் எல்லா உயிருக்குள்ளும் உயிராக இருக்கும் இறைவனுக்கு எந்த உயிருக்குள்ளும் வேறுபாடு பார்க்க தெரியாது என்பதை அவர் தெளிவாக உணர்ந்து அழகாகச் சொன்னார் இறைவன் மெய்மறந்து நின்றுவிட்டார் இறைவன் யாருக்கு காட்சி அளித்திருக்கிறார் பார்த்தீர்களா நாமும் பகிர்ந்து உண்ணுவோம் இறைவனை காண்போம்